Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் 3 ரொட்டாவேட்டர் வந்து ஒரே இடத்துலேருந்து வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். 3 ரொட்டாவேட்டர் வந்து செட்டாக ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. முதலாவதாக பார்க்க போகிற இந்த ரொட்டாவேட்டர் வந்து ரெய்னா அப்படிங்கிற கம்பெனி ரொட்டாவேட்டருங்க. மாடல் 2020 2021 மாடலுங்க. 42 கத்தி ரொட்டாவேட்டர். இந்த ரொட்டாவேட்டருக்கு மட்டும் விலை ஓனர் தரப்புலேருந்து 50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ஒரு ரொட்டாவேட்டருக்கு மட்டும் 50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. அடுத்ததாக பார்க்க போகிற ரொட்டாவேட்டர் வந்து புல் கம்பெனியுடைய ரொட்டாவேட்டருங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து ரீபெயின் வந்து பண்ணியிருக்காங்க. 36 கத்தி ரொட்டாவேட்டருங்க. இந்த ரொட்டாவேட்டருக்கு மட்டும் விலை ஓனர் தரப்புலேருந்து 50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணாவதாக பார்க்குற இந்த ரொட்டாவேட்டர் வந்து ஹவார்டுடைய ஓல்டு மாடல் ரொட்டாவேட்டருங்க. இந்த ரொட்டாவேட்டரும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து ரீபெயின் வந்து பண்ணியிருக்காங்க. 36 கத்தி ரொட்டாவேட்டர். இந்த ரொட்டாவேட்டருக்கு மட்டும் தனியாக விலை ஓனர் தரப்புலேருந்து 50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3 ரொட்டாவேட்டருக்குமே வந்து விலைகள் வந்து தனித்தனியாக வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எந்த ரொட்டாவேட்டர் வந்து தேவைப்படுதோ வீடியோ வந்து நீங்கள் வந்து டீட்டெயிலாக பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இது எல்லாமே செட்டாகி இருக்கிற இடம் மதுரை மாவட்டத்தில் பழங்காநத்தம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ரொட்டாவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.